ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தட்டுக்கிளிகள் சோலோடு காட்டுக்குயில்களோடு ஆனந்தத்தின் இல்லை இந்த போது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் எங்கேருந்து போடுறேன்னா குத்தாலத்துலேருந்து போடுறேன். ஓகே, அனைவரும் லைவில் வாங்க. என் இனிய உறவுகளே, லைவில் வாங்க. நேற்று நைட்டும் லைவ் போடல, காலையிலையும் காலை வணக்கமும் லைவ் போடல. என் உறவுகள்லாம் கோச்சிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு நாட்டு சங்கோட்டு நாச்சி முச்சுன்னா அவ்வளோ கேவலமாக போச்சு இல்லையா? சித்தப்பு உன்னை பார்க்கவே இல்லையா அப்பு? எங்கே போனீங்க? ஐயோ ஐயோ, சிரிக்கிறாடா சிரிக்கிறா. ஐயோ கடவுளே. ஹாய், உன்னோட சிரிப்புக்கு முன்னாடி செதஞ்சு போயிட்டான். ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா. ஐயோ What? Not. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Hi friends, உறவுகளே, சௌரியமாக இருக்கீங்களா? நமக்கு என்ன ஊர்? உங்களுக்கு தம்பிக்கு எந்த ஊர்? இல்லை அண்ணனுக்கு என்ன ஊர்?
Dun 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 dun. Dun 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 dun. Dun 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 dun. Ding ding ding. Hi friends, என்ன பண்ணுறீங்க? மணி பதினொன்று ஆயிட்டு, டீ குடிச்சிங்களா? டீ குடித்த பாதி இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சௌகரியமாக இருக்கீங்களா? Okay okay okay. T N N tens of of Because it's one very short one is careful for safe too. Okay, bye. She's trying scout. She's shy shy. Have some feelings. Where are you? Where you go come to yourself? Do Hello, friends? No, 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 no. In boss can. Hi friends, உங்களுக்கு என்ன ஊர்? ஹாய்ன்னு மட்டும் சொல்கிறீங்க. உங்களுக்கு என்ன ஊர் தம்பி? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? டீ குடிச்சிங்களா? பதினோரு மணி ஆகிட்ட. ஒரு ஒரு ஏதாவது டீ, ஒரு டீ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா?
ஓ இறைவா இறைவா, உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன், உயிரோடு இருக்கும் வரை ஓடி விட மாட்டேன். இறைவா இறைவா, என்னை நம்பி வந்தவனை ஏமாற்ற மாட்டேன், ஏனியாயிருந்தும் ஏமாற மாட்டேன். உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். பாதையிலே யாரு கொடுத்த நீதியப்பா, யார் கொடுத்த அன்னை எங்கே, யார் கொடுத்த தந்தை எங்கே? அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி வீசும் தாலாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி வீசும் தாலாட்டு, அண்ணன் மகன் பறவை கேட்டு அந்தி கால் காக்கும் காற்று. ஹாய் சுகுமார் அண்ணா, அண்ணாச்சி சுகுமார் சாரை காணுமே இன்னும். எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க உங்களுக்கு. நைட்டில் தான் இரவு இரவு ஒம்பது மணிக்கு போட்டால் தான் லைவில் வருவாங்க உங்களுக்கு. கோட்டையிலே திருநெல்வேலி சீமையிலே சீவலப்பேரி பாண்டியடா, கணம் காத்த பெண்ணின் மனம் காத்த என்றும் பாண்டி பாண்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஹாய்ன்னு மட்டும் சொன்னாங்க, இன்னும் ஆளை காணும். உங்கள் ஊரில் மழையா தம்பி?
இந்த மண்ணு, இது எந்த மண்ணு, எந்த எந்த மண்ணு. உறவுகளே வாங்க, லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் லைவ்ல யாரும் வரலையே. ஓடிக்கிட்டு இருக்கு, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க, ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த பச்சைக்கு ஆதரவு கொடுங்க. ஒருத்தர் பாருங்க, பச்சைக்கு ஆதரவு கொடுங்க, சிவப்புக்கு ஆதரவு கிடையாதாங்கிறாரு. வாங்க வாங்க வாங்க, பச்சைக்கு ஆதரவு கொடுங்க, லைவ்ல வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்க? வெய்ய இப்போ தான் கிளம்புது கொஞ்சம் கொஞ்சமாக. இது வரைக்கும் வானம் மூடி இருந்துச்சு, வெய்ய கொஞ்சம் கிளம்புது. அடுத்த ஒரு மாதிரி சொல்ல முடியாது. பால பால தண்டாயுதா.
அது என்னம்மா அங்கே வச்சிருக்க? கிக்கிரி முக்கிரி கிக்கிரி முக்கிரி.
And commended the cross-border intelligence sharing that helped prevent the planned attack.
Hi friends, live முடிய போகுது. என் இனிய உறவுகளே, லைவுக்கு வாங்க. பதிமூணு நிமிஷம் பதினாலு நிமிஷம் ஓடிட்டு. இந்த பச்சை ரமேஷுக்கு ஆதரவு கொடுங்க. லைவுக்கு வாங்க, என்னோடய வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இது செஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். ஓகே, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். வெய்ய தாங்க முடியல, இப்போ தான் வெய்ய சுள்ளுன்னு அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இனிய உறவுகளே, சீக்கிரம் வாங்க லைவுக்கு. இன்னைக்கு என்ன குத்தாலத்துலேருந்து பேசுனா ரெண்டு பேர் தான் லைவில் வந்திருக்கிறாங்க, இன்னும் யாரும் வரவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ரமேஷுக்கு என்ன ஒன்றும் ஆதரவு இல்லையா? ம், ஆதரவு கொடுங்க லைவில். ஃப்ரெண்ட்ஸ், என் இனிய உறவுகளே, யாரும் வரல.
டிங் டாங் டாங் டிங் டாங் டாங். இரண்டும் இரண்டோடு ஒன்று சேர்ந்தது, மீண்டும் அசையாமல் நின்று போய் காதல் டிங் டாங் டிங் டாங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய உறவுகளே, பதினஞ்சு பதினாறு நிமிஷம் ஓடிடுச்சு. லைவ்ல ரெண்டே உறவுகள் தான் லைவ்ல வந்திருக்கிறாங்க. அவங்களும் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன ஊருன்னு கேட்டேன், சொல்லவே இல்லை. பாவம், அவங்களுக்கு என்ன வருத்தமோ. தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, காதல் சொன்னது கண்ணங்குச்சி, எந்த வெந்தது காதல் தங்கச்சி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாலு நிமிஷம் தான் இருக்கு. வர்றவங்க லைவ்ல வாங்க. டிங்கி டிங்கி டாங்கி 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 டிங்கி டிங்கி டாங்கி டாங்கி கிங்கி டாங்கி. என்ன என்னாச்சு, சொன்னது என்னாச்சு, சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சு. வார்த்தை தவறிவிட்டால் கண்ணம்மா மார்பு துடிக்கிறதடி, மார்பு துடிக்கையிலே நினைக்குதடி. என்னடி மீனாட்சி, நீ சொன்னது என்னாச்சு, நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சு.
வெய்ய அடிக்குதையா, இப்போது வெய்யை அடிக்குதையா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் வர்றவங்க வந்திருக்கலாம். இந்த ரமேஷுக்கு ஆதரவு கொடுங்கள் பச்சைக்கு. இனிமேலுக்கு சாயங்காலமாக ஒரு லைவில் வருகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, காமெடியை பாருங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்து லைவில் வாங்க. ஃப்ரெண்டுங்க, என் அண்ணன், தங்கை, அக்கா யாராக இருந்தாலும் இந்த லைவில் வந்து இந்த பச்சை ரமேஷுக்கு ஒரு ஆதரவு கொடுங்கள். மறக்காமல் சாயங்காலம் ஒரு லைவில் வரேன். ஓகே, என்னைக்கும் நான் உங்கள் பச்சை ரமேஷ். பாய்.